நிறைய பேர் இப்போ ஃப்ளிப்கார்ட்லேருந்து லோன் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. லைக் வந்து ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கு சோலா, DMI Finance, அப்புறம் ஃபைபு, எகெயின் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் கிரெடிட், இந்த மாதிரி சில பிராண்டெல்லாம் நமக்கு வந்து ஃபினான்ஸை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் DMI Finance வந்து லோன் எடுத்திருக்கீங்க, ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த டேட்டில் எந்த டைமில் எவ்வளோ அமௌண்ட்டு நாம் வந்து பே பண்ணுறோம், ஆட்டோ டெபிட்டா இல்லை மேனுவல் டெபிட்டா, எந்த ஆப்பில் நம்ம வந்து பே பண்ணணும், எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிற நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய ஃபினான்ஸ் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதில் மோஸ்ட் ஆஃப் DMI Finance நிறைய பேருக்கு வந்து லோன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து DMI Finance லைக் எந்த ஒரு ஃபினான்ஸ் இருந்தாலும் சரி உங்களுக்கு வெரிஃபிகேஷனுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கால் பண்ணுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா டிஎம்ஐலையும் உங்களுக்கு வந்து கால் வரும். கால் வந்துச்சு அப்படின்னா அவங்க டீட்டெயிலாம் கேட்பாங்க. ஸோ ஜஸ்ட் லைக் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும். அப்புறமா நீங்கள் பொருளை ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருள் வந்து கைக்கு வந்து சேர்ந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஜனவரி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பிப்ரவரி மார்ச் மாதம் தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டியூ அமௌண்ட்டே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் வா வாங்கிருக்கீங்க டிஎம்ஐ ஃபினான்ஸு. இப்போ நான் எப்படி பே பண்ணுவேன், எப்படி எங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் லோனை பர்ச்சேஸ் ஐ மீன் நீங்கள் லோன் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த லோன் எடுத்து உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு நீங்கள் வந்து பொருள் வாங்கும் போதே உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் முப்பதாயிரரூபா நாற்பதாயிரரூபா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கேட்குறீங்களோ அந்த பொருளுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ அந்த கிரெடிட் அமௌண்ட்டை வச்சு தான் அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோ டெபிட் யூஸ் பண்ணுவாங்க, யூபிஐ ஆப் யூஸ் பண்ணி. லைக் வந்து நீங்கள் ஜிபே இல்லை ஃபோன்பே எதில் இருந்தாலும் சரி அதில் ஆட்டோ டெபிட் என்னபிள் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ டெபிட் யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் ஒரு ஒரு ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நடக்கும் நீங்கள் எந்த ஒரு ஃபினான்ஸில் எடுத்தாலும் சரி. அதில் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். நீங்கள் ஆட்டோ டெபிட் பண்ணுறீங்களா இல்லை மேனுவலா அப்படிங்கிறது நீங்கள் ஆட்டோ தான் ஃபஸ்ட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மேனுவல் பண்ணணும் அப்படின்னா அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் தான் அதை அடுத்த ப்ராசஸ் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து டிஎம்ஐ ஃபினான்ஸில் வந்து நீங்கள் லோன் எடுத்துட்டீங்க, ஆட்டோ டெபிட் நீங்கள் எனபிள் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம எப்படி நம்ம பே பண்ணுறோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எவ்ரி மந்த் அஞ்சாம் தேதி வந்து லோன் வந்து பிடிச்சிப்பாங்க. அதாவது நாலுலேருந்து அஞ்சு அந்த தேதிக்குள்ளே அமௌண்ட் வந்து இருக்கணும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி ஈவினிங் நைட்டு ஒன்பது பத்து மணி வாக்கு கூட எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை நம்ம எப்படி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே DMI Finance அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெப்சைட் வந்து ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வெப்சைட் தான். ஸோ DMI Finance அப்படின்னு போய் போயிட்டீங்க அவங்க ஃபஸ்ட்டு. ஓகே, இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஜஸ்ட் லைக் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே த்ரீ லைன் இருக்கும், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா லாகின் கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய இருக்குது. அங்கே கஸ்டமர் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஓடிபி இருக்கும். ஓடிபி வச்சு நீங்கள் பண்ணுறீங்களா, பாஸ்வேர்டு வச்சு பண்ணுறீங்களா அப்படின்னு இருக்கு. நம்ம வந்து ஓடிபி வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் இந்த லோன் எடுக்க போகிறீங்க, DMI Finance லோன் எடுத்திருக்கீங்கன்னா அப்போ ரிஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பர். நீங்கள் ஓடிபி கேட்டிங்கன்னா ஓடிபி வரும், அதை நீங்கள் கொடுத்து உள்ளே போய்க்கலாம். ஸோ நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎம்ஐ ஃபினான்ஸ் அப்படிங்கிற மாதிரி லோகோ போட்டிருப்பாங்க. எகைன் உங்கள் நேம் இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஐ மீன் எந்த ஒரு இ காமர்ஸ் அப்படிங்கிறது. ஆனால் டிஎம்ஐ ஃபினான்ஸை பொறுத்தவரையும் அஃபிஷியல் ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் லாகின் பண்ணலாம், எல்லாமே வரும். ஆனால் உங்களுக்கான அமௌண்ட்டு எவ்வளோ பே பண்ணணும் என்ன அப்படிங்கிற விஷயம் இருக்காது. ஏன்னா அது அஃபிஷியலாக வந்து பர்சனல் லோன் எடுக்கிறவங்க இல்லை பிஸ்னஸ் லோன் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான் ஷோ ஆகும். இந்த இ காமர்ஸை பேஸ் பண்ணி எடுக்கிற லோனுக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஆப்பில் நம்மளால் செக் பண்ணிக்க முடியல இப்போதைக்கு. நீங்கள் வந்து ஏதாச்சும் ப்ரௌசரில் செக் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, எந்த டேட்டில் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா வியூ அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லோன் அமௌண்ட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு my account summary அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எவ் எந்த மந்தில் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எப்போ வந்து முடியுது அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால் இதுலேருந்து பார்த்துக்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது ஒம்பது மந்த்து, ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மந்த் பே பண்ணியிருக்கேன். இங்கே ரெண்டு போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு த்ரீ லைன் இருக்கும் லெஃப்ட் சைடில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரீ பேமெண்ட் சம்மரி இருக்கும், பேமெண்ட் சம்மரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ப்ரீ பேமெண்ட் சம்மரி அப்படிங்கிறத நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீபேமெண்ட் சம்மரியில் நீங்கள் இன்கேஸ் வந்து இவ்வளோ எவ்வளோ கட்டியிருக்கீங்க, அவுட்ஸ்டாண்டிங் பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதும், அதே போல் நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வந்து இப்போயே வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ணுறதுனாலையும் நீங்கள் பே பண்ணி லோனை நாங்கள் வந்து ஃப்ரீ க்ளோஸ் பண்ணிக்கிறீங்கனாலும் இந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்க முடியும் இந்த ப்ரீ பேமெண்ட் சம்மரியில். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேமெண்ட் சம்மரியில் வந்து போவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த டேட்டில் எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மள வந்து பார்த்துக்க முடியும். அதே போல் நீங்கள் லோன் அமௌண்ட் கட்டுறீங்கன்னா உடனே செக் பண்ணாதீங்க, உங்களுக்கு சம்டைம்ஸ் அப்டேட் ஆகாது இருக்கும். செவன்ட்டி டூ ஹவர்ஸ் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே போல் அடிக்கடி நீங்கள் ப்ரௌசரில் போய் லாகின் பண்ணாதீங்க, ஏன்னா உங்களுக்கு சம் டைம் பீரியட் கொடுத்துருவாங்க, லிமிடெட் கொடுத்துருவாங்க. இந்த டைமுக்கு அப்புறம் தான் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எவ்ரி மந்த் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் தேதி வந்து பேமெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் வந்து கொடுத்துக்க ஐ மீன் நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் எத்தனை மந்த் நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பேமெண்ட் டேட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஸோ எந்தெந்த மந்த்துக்கு நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத நமக்கு இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்களே பார்க்கலாம். அதே போல் நீங்கள் ப்ரீ க்ளோஸும் பண்ணிக்க முடியும், இல்லை மந்த்லி எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் ஆட்டோ டெபிட் வேணாம், நீங்கள் மேனுவலாக டெபிட் வந்து ஆப்ஷன் சூஸ் பண்ணணும், நீங்களாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குன்னா அதுக்கு நீங்கள் வந்து மூணாம் தேதி பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் கஸ்டமர் கிட்ட பேசிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சூஸ் பண்ணுற, ஐ மீன் அவங்க ஆப்ஷன் கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நினைக்கிறேன் இதை பற்றி. மேலும் உங்களுக்கு இதை டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸை பொறுத்தவரையிலும் கஸ்டமர் கேர் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு டைம் கால் பண்ணுவீங்க, எல்லா லாங்குவேஜும் அவைலபிளாக இருக்குது. தமிழுக்கும் சம்டைம்ஸ் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மற்ற லாங்குவேஜ் அவைலபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. தமிழும் பேசுகிறாங்க, பட் கொஞ்சம் ரேராக இருக்குது.